ஹாய், வணக்கம். நம்ம எல்லாத்துக்கும் நிறைய எதிர்பார்ப்பு இருக்குங்க. நம்ம ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்கணும், நல்லா ஷைனியாக இருக்கணும், நல்லா க்ளோவாக இருக்கணும், கரும்புள்ளி கருவளையம் இதெல்லாம் வராமல் இருக்கணும், மெயினாக பருக்கள் வராமல் இருக்கணும், அந்த வந்த தழும்புகள் வந்து மறையணும், ஃபேஸ் வந்து பார்க்குறதுக்கு எப்பயுமே பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாரும் விரும்புவோம். நம்ம தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சோப்பாக கண்டிப்பாக இது இருக்குங்க. ஏன் சொல்கிறேன்னா, இதில் 1 2 இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு 18 வகை ingredients ஆட் பண்ணியிருக்கோம். தேங்காய் எண்ணெய் கூட பட்டர் ஆட் பண்ணி நம்ம செஞ்சுருக்கோம். உண்மையிலே சோப்பு வந்து செம்ம ரிசல்ட் கொடுக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது நம்ம கஸ்டமர் நமக்கு ஆர்டர் கொடுத்த சோப்பு தான், அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி நம்ம 2 சோப்பை பார்க்க போகிறோம். ரெண்டும் நம்மளுக்கு ஆர்டர் வந்த சோப்பு தான். ஒன்று ஃபேர்னஸ் சோப்பு, இன்னொன்று இந்த மஞ்சிஸ்தா சோப்பு. இந்த ஃபேர்னஸ் சோப்புன்றது எப்பயுமே நான் வந்து கொடுக்குற சோப்பு தான். அது ஃபேஷியல் சோப்புன்னு நான் மென்ஷன் பண்ணுவேன். அது வந்து நல்லாவே ரிசல்ட் இருக்கும். எல்லாம் நிறைய கஸ்டமர் அதுக்கு இருக்காங்க. அந்த சோப்பு இன்றைக்கி பார்ப்போம். இந்த ஃபேர்னஸ் சோப்பு, இந்த மஞ்சிஸ்தா சோப்பு ரெண்டும் ஆல்மோஸ்ட் வந்து சேம் அந்த ingredients ஆட் பண்ணது தான். எக்ஸ்ட்ரா வந்து இந்த மஞ்சிஸ்தா சோப்பில் எக்ஸ்ட்ரா ஒரு 4 ingredients ஆட் பண்ணியிருப்போம். அது என்னென்னு நான் இப்போ சொல்கிறேன். ஏன் நான் சில சோப்பு மட்டும் ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுக்குறேன்னா, நம்ம வந்து பியூர் தேங்காய் எண்ணெயில் பண்ணுற சோப்புங்க. இது செக் ஆயில் யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மெல்டன் போர் சோப்புனா என்ன சோப்பு கேட்குறீங்களோ உடனே நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பட் வந்து தேங்காய் எண்ணெய் பண்ணுற சோப்பு வந்து அப்படி ரெடி பண்ணி கொடுக்க முடியாதுங்க. நிறைய ஸ்டாக்கும் வைக்க முடியாது. ஏன்னா தேங்காய் எண்ணெய் விலை கூட, அதனால் நிறைய ஸ்டாக்கு வைக்க முடியாதனால தான் நான் சில சோப்பு வந்து ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுக்குறேன். மோஸ்ட்லி நம்மக்கிட்ட பர்டிகுலர் சோப்பு வந்து எப்பயுமே அவைலபிளாக இருக்குங்க. இப்போல்லாம் தேங்காய் எண்ணெய் பெனிஃபிட் வந்து எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்தே நல்லா வாங்கிக்கிறாங்க. அதனால் ஒரு 10 டேஸில் ரெடி பண்ணி கொடுங்க மேடம், எங்களுக்கு 10 டேஸ் கழித்து அனுப்புங்க, நாங்கள் எப்போ யூஸ் பண்ண சொல்கிறீங்களோ அப்போ யூஸ் பண்ணிக்கிறோம். அது வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற சோப்பை வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு அதோட அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி ஹாப்பி கஸ்டமர் இருக்கிற வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதில் என்ன பொருள் சேர்த்துருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வெள்ளை உளுந்து, பச்சை பயிறு, பாதாம் பருப்பு, பார்லி அரிசி, வெள்ளை சுண்டல், கடலைப்பருப்பு, ரோஜா இதழ், ஆவாரம்பூ, வசம்பு, கஸ்தூரி மஞ்சள், இந்த மாதிரி பொருளெல்லாம் சேர்த்து தாங்க அரைச்சி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபேஸ் பேக்காகவும் நல்லா யூஸ் பண்ணலாங்க, நல்ல கலர் கொடுக்கும். இது காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்திய பொருள் தான். நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம். இப்போ மறுபடியும் நம்ம வந்து பழைய காலத்துக்கு தான் போய்கிட்டுருக்கோம். இது வந்து ஃபேஸ்க்கு நல்ல சைனிங் கொடுக்கும், நல்ல கலர் கொடுக்கும். இந்த பவுடர் நம்ம 2 சோப்லேயும் சேர்த்துருக்கோம். ஆனால் இந்த 2 சோப்புக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்ட்டு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என் கையில் இருக்கிறது ஃபேர்னஸ் சோப்பு, செகண்ட் இருக்கிறது மஞ்சிஸ்தா சோப்பு. இந்த ஃபேர்னஸ் சோப்பில் இந்த பவுடர்லாம் சேர்த்து தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் பட்டரும் ஆட் பண்ணி செஞ்சுருக்கோம். இந்த 2 சோப்லேயும் நம்ம பட்டர் சேர்த்துருக்கோம். இது நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்லா கலர் கொடுக்கும். இதுக்கு வந்து நிறைய கஸ்டமர் இருக்காங்க. நம்ம கஸ்டமர் இந்த சோப்புக்கு வச்ச பேர் ஃபேஷியல் சோப்பு அப்படின்னு வச்சுருக்காங்க.
செகண்ட் நம்ம பார்க்க போகிறது மஞ்சஸ்தா சோப். இதுலேயும் இந்த 14 வகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். தேங்காய் எண்ணெய் கூட பட்டரும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். எக்ஸ்ட்ரா ஒரு 4 பொருளை இதில் சேர்த்துருக்கோம். என்னென்னா மஞ்சிஸ்தா பவுடர், அஸ்வகந்தா, வெட்டிவேர், இப்போ 24 கேரட் கோல்டு ஆயில் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, கேரட் ஆயில், அதையும் சேர்த்து இந்த சோப்பை வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்கள், நம்ம சோப்போட ஃபினிஷிங் இப்படி தாங்க இருக்கும். நம்ம சோப்பு எப்பயுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கணுக்கோசரம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து இந்த பொருளெல்லாம் சேர்க்க முடியுமோ பவுடரை வந்து உள்ளே இன்க்ளூட் பண்ணி தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ என் கையில் இருக்கிறது குப்பைமேனி சோப்புங்க. இது வந்து நம்மக்கிட்ட எப்பயுமே டிமாண்டாக இருக்கக்கூடிய ஒரு சோப்பு. சரும பிரச்சனைகள் அத்தனையும் வந்து இது க்யூர் பண்ணும். இது நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் கூட ஃப்ரெஷ் குப்பைமேனி இலையை வந்து பறித்து அதை சாறு எடுத்து தான் அரைச்சி சாறு எடுத்து தாங்க நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து பியூராக தாங்க கொடுத்துட்ருக்கோம். எந்தவித இன்ஸ்டன்ட் பவுடரோ இல்லைனா எந்தவித ஃபுட் கலரோ எதையுமே சேர்க்குறதில்ல. ஒரிஜினல் கலர் எதுவோ அதுதான். இந்த சோப்பு எனக்கு ரெடி பண்ணி கொடுக்குறவங்க ஃப்ராக்ரன்ஸ் கூட யூஸ் பண்ண வேணாம் சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம வந்து இதில் எந்தவித பர்ஃப்யூம் வந்து நம்ம யூஸ் பண்ணலை. பாருங்கள், சோப்பு வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி சோப்பு வேணும்னா கீழே இருக்க நம்பர் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இது நம்ம நைட் ரெடி பண்ண சோப்பு. இப்போ காலையில் அன்மோல்ட் பண்ணியிருக்கோம். இது ஈரமாக இருக்குது, இப்படியே ட்ரை ஆகட்டும். நம்ம சேனலை பார்த்து நிறைய புது கஸ்டமர் நமக்கு வராங்க. ரொம்ப சந்தோஷங்க. நல்லா ஃபீட்பேக்கும் கிடச்சிருக்கு. ஷார்ட் டயத்துலேயே நல்லா வந்து ரிவ்யூ கொடுத்துருக்குறீங்க. ரொம்ப சந்தோஷம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.